அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் மூலா நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதனுடைய ரெண்டாவது பதிவு இது. இதில் வந்து அந்த நட்சத்திர பாதங்களில் பிறந்திருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த நட்சத்திரமானது பார்த்திங்க அப்படின்னா தனுசு ராசியில் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த நட்சத்திர பாத நட்சத்திர அதிபதி பார்த்தோன்னா கேது பகவான். நட்சத்திரம் இருக்கிற ராசி பார்த்திங்கன்னா ராசி அதிபதி குரு பகவானாக வருவார். இந்த நட்சத்திரம் வந்து அம்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் பாதம் வந்து மேஷ ராசியில் வரும். ரெண்டாவது பாதம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. மூன்றாவது பாதம் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மிதுன ராசி. நான்காவது பாதம் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கடக ராசியில் வரும். அப்போது இந்த நட்சத்திரம் பாதம் மொத்தமே இவருடைய சாயல்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா குரு ப்ளஸ் கேது ப்ளஸ் வந்து செவ்வாய் ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சுக்கிரன் ப்ளஸ் புதன் ப்ளஸ் வந்து சக்க சந்திரன். ஸோ இவர்களோட சாயல் தான் இந்த பாதங்களில். ஸோ முதல் பாதம் நம்ம பார்க்கச்சே வந்து குரு ப்ளஸ் கேது ப்ளஸ் செவ்வாய். ஸோ செவ்வாயினோட வீட்டில் இருக்கும். ஓகேங்களா? இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து அன்பின் இலக்கணம் அப்படின்னு சொல்லலாம். பாசம் மிக்கவர்கள், அதிக தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். குருவோட இது இருக்கிறதுனால, கேதுவோட இருக்கிறதுனாலே வந்து ஆன்மீக காரங்க காரர்களாக இருப்பாங்க. ஞானம் அதிகமாக இருக்கும். நல்ல படிப்பாளிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கு செயல் வீரர்களாக இருப்பாங்க. சொன்ன வேலையை கரெக்டாக செய்வாங்க. நீதி இதெல்லாம் வந்து குருவோட இருக்கிறதுனால தர்ம சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. இவர்கள் வந்து பிறந்த உடனே பார்த்தா இவர்கள் தந்தையினுடைய வாழ்வியல் வளர்ச்சிகள் நிறைய இருக்கும். வீ வீடு வீ வசதிகள், தொழில் நல்ல முன்னேற்றங்கள், பாரம்பரிய தொழில் செய்கிறவங்க அப்படின்னா அவங்க இதில் நல்ல முன்னேற்றங்கள் அதெல்லாம் நல்லாவே இருக்கும். இவர்கள் வந்து உடன்பிறப்புகள் சகோதர சகோதரிகள்கிட்ட நல்லா பாசமே பாசமாக இருப்பாங்க. எல்லாருக்கும் நன்மைகள் அதிகமாக செய்வாங்க. பூர்வீக சொத்து இவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இவர்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து இது எளிதில் செவ்வாயினோட இருக்கிறதுனால அம்சத்தில் இருக்கிறதுனால கோபம் அதிகமாக வரும். அதனால் வந்து ஒரு சில உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சில சங்கடங்களை வந்து இவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நல்லபடி திறம்படி நல்லவர்கள் தான், நல்ல படிப்பாளிகளாக இருப்பாங்க. காவல்துறை அந்த மாதிரி இது நிறைய இதில் இதில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. தொழிலுன்னு பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் ஆசிரியர் பணியில் இருக்கலாம், வங்கி பணியில் இருக்கவங்க இருப்பாங்க, தூதரக பணிகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி இதில் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கட்டுமான தொழிலில் அந்த இதில் இருப்பாங்க. வட்டி தொழில் கொடுக்குறவங்க, ஏன்னா குரு கேது இருக்கிறதுனால வந்து வட்டி தொழில், அதாவது லோனு அந்த மாதிரி இதில் செக்ஷன் அந்த செக்டாரில் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவர் வந்து ஒரு சில கடன் வாங்கியே நல்ல இதில் வந்து முன்னேறதுக்கு நிறைய பேர் நல்லாவே இருப்பாங்க. பிள்ளைகளை நல்லா பாசமாக வச்சுப்பாங்க, நல்லா வளர்ப்பாங்க. பிள்ளைங்க நல்ல நிலைக்கு வளர்ப்பாங்க. கூட தொ தொழில் காரணமாக எங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்க காலங்கள் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாத கேதுவோட வீட்டில் இருக்கிற செவ்வாய் கேது குரு எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து சன்னியாசி வாழ்க்கை அப்படின்ற மாதிரி, அதாவது நான் குடும்பத்தை பிரிஞ்சு நல்ல நல்ல குடும்பம் நல்லாயிருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பிரிஞ்சு வேறு இடத்துல போய் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். இது இல்லை ஒய்ஃப் வந்து இங்கே இருப்ப இவர் ஒரு இடத்துல போய் சம்பாதிக்கிற மாதிரி, அது மாதிரி இருக்கிற நிலைகள் வந்து இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க நிறையவே இருக்கும். ஸோ இவர்கள் வந்து என்ன பண்ணலாம், அதே இதில் வந்து வந்து இவர்களுடைய தொழில்கள் அது மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இவர்கள் சந்திக்க நேரிடும். அது மற்றபடி திறமையானவர்கள் தான், நல்ல ஆதிக்கம் செலுத்துபவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து இந்த டென்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால வண்டியெலாம் ஓட்டச்சே வந்து கொஞ்சம் பார்த்து ஓட்டணும். வாகனங்கள் ஓட்டச்சே கொஞ்சம் பார்த்து பயணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு தரும். அது மட்டும் இல்லை, நெருப்பு மற்றும் ரசாயனம் கெமிக்கல்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது மேலும் நன்மையை தரும். ஏன்னா செவ்வாயினோட இருக்கிறதுனால செவ்வாய் நெருப்பு காரகன் அப்படின்னுவோம். ஸோ கேதுவான் இருக்கிறதுனால அதனோட இது வந்து உங்களுக்கு வந்து தாக்கங்கள் அதிகமாக, ரசாயனம் இதெல்லாம் கெமிக்கல்ஸ்லாம் வந்து ஒரு சில ட இது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விபத்துக்கள் இவர்களுக்கு தழும்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து என்ன பண்ணலாம், இவர்கள் அதனால் இவர்கள் வந்து நோய்கள் அப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து கோபம் நல்லா இருக்கிறதுனால ரத்த ரத்த அழுத்த நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நரம்பு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மூட்டு வலி அதை மாதிரிலாம் வரக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இவர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா வந்து இவர்கள் வந்து வழிபட வேண்டிய ஸ்தலம் பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் மாமல்லபுரத்தில் இருக்க தலசயன பெருமாள் அப்படின்ற ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் இருக்க அந்த கோயிலில் போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இவர்கள் பிரிந்தவர் பிரிந்திருக்க பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலையில், கணவன் மனைவி பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலையில் இருந்து அதை கடந்து இல்லறம் நல்லறம் இருவரும் இணைந்து ஒரே இடத்துல வாழறதுக்கும் இல்லறம் நல்லறமாக அமையறதுக்கும், அது மட்டும் இல்லாத இவர்களுக்கான பிரச்சனைகள்லாம் தீரத்துக்கும் ஒரு நல்ல வாழ்வில் நல்ல வழி பிறகு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இதெல்லாம் வந்து இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான சிறப்பு குணங்கள். சரிங்களா? அடுத்து இப்போ இந்த ரெண்டாவது பாதத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ரெண்டாவது பாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சுக்கிரனோட ரிஷபராசி சுக்கிரனோட வீட்டில் வரும். அப்போது இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கேது ப்ளஸ் குரு ப்ளஸ் சுக்கிரன், ஸோ இதனோட சாயலில் வரும். சரிங்களா? ஸோ சுக்கிரனோட அமைப்பு இருக்கிறதுனால இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுகவாசிகள் அப்படின்னே சொல்லலாம். நல்ல கலகலப்பு பேர் வழிகள், நல்ல பேச்சு சாமர்த்தியம் நல்லாவே இருக்கும். இவங்க வந்து மார்க்கெட்டிங்கில் இருந்தாங்கன்னா ச சூப்பராக பேசுவாங்க. வாய் ஜாலத்தில் வித்தகர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குடும்பத்து மேலே நல்ல பாசம் அதெல்லாம் நிறையவே இருக்கும். உடன்பிறப்பு உறவுகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது உணர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லாரையும் மதிப்பாங்க. அது பெரியவர்கள் சிறியவர்கள்ன்ற எல்லாரையும் மதிப்பார்கள். இவர்கள் வந்து ஒரு சிலர் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சுக்கிரன் ப்ளஸ் குரு சேர்ந்து இருக்கிறதுனால அவர் லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. சிறு வயசில் மேரேஜ் பண்ணுறது நிறையவே இருக்குது. சொந்தத்துலேயும் இருக்கலாம், இல்லை வெளியிலேயே லவ் லவ் பண்ணி பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது தாம் விரும்பிய பெண்ணை மணக்கும் ஆண் பெண் இருவரும் வந்து அந்த இதில் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர் இருப்பாங்க. உண்மையில் இவர்கள் வந்து வீரர்கள் தான் சொல்லலாம்.
இவர்களுக்கு வந்து வா சொல்வாக்கு செல்வாக்கு நிறையவே இருக்கும், சொத்துக்கள் நிறையவே இருக்கும். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு பலிதம், அதாவது இவங்க ஒரு வாய் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அது அப்படியே வந்து பலிச்சிரும். ஸோ வாக்கு பலிதம் இவர்களுக்கு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இதில் இருக்காங்க, ஜோதிடர்கள் இந்த மாதிரிலாம் இருக்காங்க, அப்படி பிரசன்னம் இந்த மாதிரிலாம் பார்க்குறதுல இருந்தாங்கன்னா இவர்கள் சொல்கிற வாக்கு நிச்சயம் பலிக்கும். அதில் நல்ல முன்னிலைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவர்கள் வந்து பார்த்தா கஷ்டப்படாத சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அது என்ன வழியோ அதுக்கேற்ற மாதிரி இவர்கள் செய்வாங்க. அதனால் பேச்சு சாமர்த்தியம் அதிகம் இருக்கும். வாயிலேயே வடை சுடுறோன்றல அதை மாதிரி வந்து இவர்கள் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இவர்கள் வந்து பார்த்தா மார்க்கெட்டிங் இதில் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது என்ன, பத்து ரூபா பொருள் ஐம்பது ரூபாய்க்கு விற்கும். அதாவது குறைஞ்ச இன் முதலீடு போட்டு அதிக லாபம் சம்பாதிக்கும் எண்ணம் உடையவர்கள் இவர்கள். அந்த திறமை இவர்கிட்ட நிறையவே இருக்கும். ஒரு சில இதனால ஒரு சில சங்கடங்களை வந்து இவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கிறதுக்கு நிறையவே இருக்குது. உடன்பிறப்புகள் இவர்கள் என்னதான் உதவிகள் நன்மை செய்தாலும் அவர்களால் ஒரு சில பிரச்சனைகள் இவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இளைய சகோதரர்களுக்கு இவர்களுக்கு வந்து பக்கபலமாக இருப்பாங்க. அது வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான சிறப்பு இது இருக்குது. ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தோன்னா ஜேர்னலிஸ்ட், திரைத்துறை ஜேர்னலிஸ்ட்டு, மீடியா, அந்த மாதிரி இது சோஷியல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. அப்புறம் லேடிஸ்க்கான ஆடை ஆபரண இதில் இருக்குல்ல, அந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான சிறப்பு தொழில்கள் நான் இது சொல்லலாம். இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பிரச்சனைகள்னால் வயிறு சம்மந்தப்பட்ட இவங்க உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் தேவை. அது இவங்ககிட்ட இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதில் வந்து பார்த்தா அதனால் இவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிச்ச வந்து இவர்கள் வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு பதினாறு கிலோ பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்திங்கன்னா குலசை என்ற ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அறம் வளர்த்த நாயகி உடனுறை சுயம்புலிங்க காஞ்சி வீரநாயகி அம்மன் ஒரு கோயில் இருக்குது. அந்த சிவாலயத்தில் போயிட்டு பாண்டீஸ்வரர் ஆலயம், அந்த சிவாலயத்தில் போயிட்டு இவங்க வழிபட்டு வர்றதுக்கு மேலும் நன்மைகள் கிடைக்கும். அதே போல் அதே ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிதம்பரேஸ்வரர் ஆலயமும் இருக்குது. இதில் இந்த ரெண்டாவது பாதத்தில் பிறந்து கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு போய் வழிபட்டு வந்தார்கள்னு அவர்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றிகள் நிறையவே கிடைக்கும். சரிங்களா? இது இந்த ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்களுக்கான சிறப்பு குணங்கள். ஓகேங்களா? அடுத்து இப்போது இந்த மூன்றாவது பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த மூன்றாவது பாதம் பார்த்திங்க அப்படின்னா வந்து மிதுன ராசியில் வரும். அப்போது இந்த மிதுன ராசிக்கு அதிபதி பார்த்திங்கன்னா புதன். அப்போ இவர்களுடைய சாயல் எப்படி இருக்கும் அப்படின்னா புதனோட அம்சமாக இருக்கும். குரு சே கேதுவோட நட்சத்திரம், குருவோட வீடு ப்ளஸ் புதனோட அம்சத்தில் இவர்கள் இருப்பாங்க. குணநலங்கள்லாம் புதனோட இதாக இருக்கும். ஸோ புதனோட குணநலங்கள் அப்படின்றப்போ வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. கலகலப்பு பேர் வழிகள், பேச்சு சாமர்த்தியம் நல்லாவே இருக்கும். நல்ல படிப்பாளிகள், நல்ல சிந்தனையாளர்கள், கதை, கட்டுரை, கவிதை இதெல்லாம் நல்லாவே திறம்பட எழுதுறவங்க. திரைப்படத்துறையில் வந்து நல்லா புகழ் பெறுபவர் நிறையவே இருப்பாங்க. ஜோதிடத்துறையில் நல்லாவே, ஏன்னா புதனோட இதில் இருக்கிறதுனால ஜோதிடத்தில் நிறைய பேர் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடன்பிறப்புகள், பெரியோர்கள் எல்லாரையும் நல்லாவே மதிப்பார்கள். திறந்த சிந்தனையாளர்கள் தான். நல்ல நல்லா ஏதாவது சொல்கிறது, ப பயணங்கள் நிறைய செய்வாங்க. ஊர் ஊர் சுற்றுப்பா நிறைய பேர் இருப்பாங்க. நல்ல படிப்பாளிகள். சிறு வயது ஒரு சில தடங்கல்கள் இருந்தாலும் பிற்காலத்தில் அவர் வந்து இவர்கள் நல்லாவே ஜொலிப்பார்கள். ஆரம்பத்துலேருந்து ஒரு சிலர் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்க. பிற்காலத்தில் வந்து ஒரு சில தடைகள் மா ஃபேஸ் ஃபேஸ் பண்ணதுனால அதே பேர் கடவுள் நம்பிக்கை அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இறைப்பணி நிறையவே செய்வாங்க. இவர்கள் எல்லாருக்கும் நன்மைகள் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்களும் நல்லாரு நானும் நல்லாரு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. உயர் உயர்நிலை எல்லாமே நல்லாவே இருக்கும். பயணங்கள் நிறைய செய்வாங்க. எந்த படிப்பு எல்லாத்தையும் வந்து அது பேச்சு சாமர்த்தியம் நல்லா, கேள்வி ஞானம் அதிகமாகவே இருக்கும் இவர்களுக்கு. ஒன்று ரெண்டாவது மூணாம் பாதம் நல்லாவே உயர் பதவியில் இருப்பாங்க. நல்ல புகழ் பெறுபவர்கள் நிறைய பேர் இதில் இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும் பார்த்தோன்னா நரம்பு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தலைவலி, மூட்டுக்கால் பிரச்சனை இது மாதிரி வர்றதுக்கு, சுகர் இது மாதிரி வர்றதுக்கு அவர்களுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து வழிபட வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாகப்பட்டினத்தில் வந்து சவுந்தரராஜ பெருமாள் கோயில்னு இருக்குங்க. அங்கே போயிட்டு இவங்க வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இவர்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தாங்க. சரிங்களா? இது வந்து இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு குணங்கள் மற்றும் அவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்களை பற்றி நம்ம பார்த்தோம். சரிங்களா? அடுத்து இப்போ இந்த நான்காவது பாதம். இந்த நான்காவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இது கடக ராசியில் வரும். ஸோ அதன் அதிபதி சந்திரனாக இருப்பார். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் வந்து குருவோட வீடு, குரு ப்ளஸ் கேது ப்ளஸ் சந்திரன். அந்த சந்திரன் வச்ச மனசுக்காரன். இவர்கள் வந்து மனசு வந்து சஞ்சலத்திலேயே இருக்கும். ஒரு சில நிலையான மனசில் இருக்காது. அதனால் வந்து ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கும் இவர்களோட மனசில். ஒரு சமயம் நல்லா இருக்கும், ஒரு சமயம் வந்து கொஞ்சம் சஞ்சலத்தில் பேசுவாங்க. அதுலேயே வந்து இவர்கள் பல சங்கடங்களை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நன்மைகள் எல்லாம் நல்லாவே செய்வார்கள். தாய் அன்பெல்லாம் நல்லாவே இருக்கும். குடும்பத்தை நல்ல பாசமையாக பாசத்தோடு இருப்பாங்க. ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. வாழ்வில் உயரிய எண்ணம் உடையவர்கள் தான். இவர்களுக்கு கோவம் உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. ச மனசு சந்திரன் அந்த மனசுக்காரங்களே அதனால் உணர்ச்சி வசப்படுறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவர்கள் ஒரு சில தடைகளை சந்திப்பார்கள். பிடிவாத குணம் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். அவங்கக்கிட்ட எல்லாருக்கும் நன்மை செய்யணும்னு நினைப்பாங்க. வெளியூர் வெளிநாடுலாம் போய் சம்பாதிக்கணும் நிறைய பேர் இதில் இருப்பாங்க. இவங்க வந்து தொழில் தொழில் பார்த்தா வந்து கப்பல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி இதில் இருக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ், கேட்ரிங் கேட்ரிங் பண்ணலாம் இவங்க. அதேமாதிரி நில சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி எந்திரங்களை வச்சு இது பண்ணுற பிஸ்னஸ் நிறைய பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காஸ்மெட்டிக்ஸ் இதெல்லாம் பண்ணலாம் அவர்கள். வா ஹாஸ்டல்ஸு, அப்புறம் வாட்டர் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் வந்து இவர்கள் பண்ணலாம். இவர்கள் வந்து ஒரு சில நான் நீதி நேர்மையெல்லாம் ஓரளவுக்கு பார்ப்பாங்க. ஒரு சமயத்தில் மன சஞ்சலத்தில் ஒரு சில பொய்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவர்கள் வந்து எல்லாருக்கும் நன்மைகள் அதிகமாக செய்வாங்க.
கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அதுவே இவர்கள் வந்து மற்றவங்கள சொல்கிறத வந்து கேட்க மாட்டாங்க. இவங்க ஏதாவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா அது இவங்க சொல்கிறது தான் சட்டம் அப்படின்ற ஒரு இதில் இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து இவங்க தான் வந்து தலைமை பொறுப்பேற்று நடத்துவதாக இருப்பாங்க. இது சம்பாதிப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறது, டெசிஷன் மேக்கிங்காக இருப்பாங்க இவங்க தான். அந்த டெசிஷன் மேக்கிங் இவங்களாக இருப்பாங்க. திறம்பட செயல்படுவார்கள் எல்லாத்தையும். அதில் அதில் வந்து ஒரு சில ச இது வந்தாலும் தோற்றாலும் கவலைப்பட மாட்டாங்க. திரும்பி வந்து கஜினி முகமது மாதிரி வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் எல்லாமே நன்மைகள் நல்லா நல்லாவே செய்வாங்க. யாருக்கும் வந்து உதவும் மனப்பான்மை அதிகமாக உதவும் மனப்பான்மை இருக்கும், யாரும் ஒதுக்க மாட்டாங்க. இவங்களை யாராவது ஒருத்தர் ஒதுக்கிட்டாங்கன்னா அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இது வந்து இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களாக இருக்குது. இவர்களுக்கு வந்து பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் ஸ்கின் டிசீஸ் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வந்து சளி தொல்லைகள், லங்ஸில் சளி ஃபார்ம் ஆச்சு, அந்த மாதிரி இது வருது. அதுவே ஹார்ட்டில் போய் இது பண்ணும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இவர்களுக்கு வரது வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இவர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, சென்னையில் வந்து பல்லாவரம் அருகில் உள்ள பொழிச்சலூர்ன்ற ஊரில் வந்து ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் ஆலயம்ன்ட்டு ஒன்று இருக்குங்க. அந்த ஆலயத்தில் போய் வழிபட்டு வர்றது இவர்களுக்கு மேலும் நன்மைகளை தரும். என் வாழ்வில் வெற்றி பெற இவர்கள் ஒரு வாட்டியாக அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு ச தரிசித்து வருவது மேலும் சிறப்புகள் தரும். சரிங்களா? இது வந்து இந்த நான்கு பாதங்களில் பிறந்தவங்களோட சிறப்பு குணங்கள் என்ன, அவர்கள் எப்படிப்பட்ட இதில் இருக்குது, அதை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். அடுத்த பதிவில் இந்த நட்சத்திரத்தோட சிறப்புகள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.